எவ்வளவு பெரிய தன்மை. இங்கே ராமரை ஏன் தெரியுமா புகழ வேண்டும்? நாமெல்லாம் ஒரு புள்ளி வாழ்க்கையிலே சற்று உயர்ச்சி அடைந்து விட்டால் கூட சிலர் அறிவுரை சொன்னால் நமக்கு பிடிக்காது. நானெல்லாம் எவ்வளவு வளர்ந்து விட்டேன், எனக்கெல்லாம் அறிவுரை சொல்வதா, எனக்கெல்லாம் அறிவுரை சொல்ல இங்கே யார் இருக்கிறார்கள் என்று நம்மை அறியாமல் ஒரு ஆணவம் வருவது இயல்பு. ஆனால் ராமர் எவ்வளவு பெரிய உத்தமர், எவ்வளவு பெரிய மாமன்னன். ராமரை பார்த்து உன்மீது தவறு என்று ஜடாயு சொன்னார் பாருங்கள். ராமன் கோபப்பட அல்லவா செய்ய வேண்டும், என்னை பார்த்து எப்படி தவறு சொல்லுவாய் என்று. ராமன் செய்யவில்லை. ராமன் ஜடாயு கொடுஞ்சொல் சொன்ன பிறகு கூட மன்னியுங்கள், தவறு என்மேல்தான், ஒரு பெண்ணை தனியாக காட்டிலே விட்டு சென்றது என் தவறு, ஒப்புக்கொள்கிறேன் என்று சொன்னார் பாருங்கள். அங்கே ராமன் தலைவனாக மாறுகிறான்.